ஜிலேபி மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டுங்க.
நீங்க செய்யறதே சரியில்லை. நீ ஒரு மீனுக்கு ஆசைப்பட்டு பூரா மீன் போயிடும்.
தூக்கி பாடி மேல.
வா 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 வா, டக்குன்னு வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
சரிக்க. ஏய், இந்த இந்த பையனை என்ன வைரஸ்ல கல் எடுத்து சாத்தி விடுவோம்.
எட்டு உத உதவுறா உத.
அங்க பாரு, ஒழுங்கா எந்திரிச்சுக்காமா.
காத்தி மூணு அறால்
ஆறால் மீன்,
அடா வாங்க, ஒண்ணு பத்தின எல்லாம் போயிடும்.
அந்த ஓரம் ஓரம் போயிரும்பா.
ஓடி மாப்பிள்ள, நீ பண்ண தள்ளிட்டா.
ஏ தூக்கியாடா பேடே, நீ வேற அப்படி கட்டாத. ஒரு மீனுக்கு அவசரம் போட்டுக்கிட்டு பூரா மீனும் போச்சு, அவ்வளவுதான்.
ஓ ஆறாள் நல்ல ஆறாள் விட்டு போயிடுச்சு.
மீனை
அதேதான்.
ஆறால் பாருங்க, நல்லா பெரிய பெரிய ஆறால். மொத்தம் ரெண்டு ஆறால் பிடிச்சிக்கிறாங்க, மூணு ஆறால் மொத்தம் சின்னாத்தில் பிடிக்கிறேங்க. தண்ணி வந்து வடிஞ்சிருச்சு பாருங்க. தாத்தா ஒரு ஆறால் சின்ன ஆறாலும் பிடிச்சிட்டு வந்தாரு.
ஒன்னு ரெண்டு இருக்கிற மீனும் போயிடும்.
டா தாத்தா எடுத்துட்டு வர்றாரு ஒரு ஆள் தான்.
கொஞ்சம் லூசு லூசு அப்படியே அதை லூசு, அந்த கட்டையார பெரிய அந்த வலையை லூசு விட்டு தண்ணி பூரா போட்டும். மீன்லாம் இருக்காது. இவங்க பண்றேன்னு இதுக்கு பூராமே போயிருப்பான்.
ஏ மீன் இல்லை எதுவுமே.
ஏ இருக்கு பாசல.
குழாயிலப்பா
விடு, லூசு விடு இந்த வலையை, அந்த தண்ணி புது வலையா விடு, அப்படி விடு, தண்ணி பூரா போட்டு.
இன்னும் கொஞ்சம் இழுங்க. மேட்டு தண்ணி மேட்டு. எந்த மீனுமே இல்லை மாமா, அவளுமே போச்சு.
என்ன மீன் இருக்குது?
ஆறு ஒன்று போச்சு, நான் கண்ணாடி பார்த்தேன் இல்லையா?
அதுதான் டக்குன்னு வாங்க டக்குன்னு வாங்கன்னா எங்க வர்றாங்க நம்ம ஆளுங்க?
ராஜா மாமனும் பெருமாள் அண்ணனும் அப்படி தேக்குறாங்க. எத்த சோட்டு மீனாக இருந்தாலும் பிடிக்கிற ஆளுங்க, மெயினான ஆளுங்களே எங்கள் ஆளுங்க இவங்க ரெண்டு பேரும் தான்.
இல்லை மாமா, தண்ணி தண்ணி தெளிஞ்சு போச்சு மாமா.
நீ வாயாடி யோ, நீ கம்மு.
தெரிஞ்சாலும் பரவாயில்ல, வாயாடி.
ஏய் மீன் பிடிங்க பாருங்க.
ஏன் இதெல்லாம் குட்டி குட்டி மீனுடா. என்னடா இல்லையா? வாய திரும்பலையா? திரும்பியா? இதுலேயே போனா கூட இன்னொன்று ரெண்டு பிடிக்கலாம். அங்கதான் நல்ல மீன் பிடிக்கலாம்.
அந்த ஓட்ட ஓட்ட பக்கம் பக்கத்துல தூக்கணும். ஆ சல்லு மேலே போங்க, மேலே போங்க, மேலே போங்க, மேலே போங்க, மேலே போங்க, மேலே போங்க.
கை கை எடுத்துருவாங்க.
சரி, இது ஒரு ஓட்ட பாரு கீழே.
பாருங்க, மீன் வந்து பிடிச்சிட்டு இப்போ சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
மூணு பாம்பு பிடிச்சிக்கிறாங்க.
ஆறு ஆள்
இத்தனை பேர் இருக்கிறீங்க, ஒரு மீன் போடல அந்த பக்கம்.
பாருங்க, குடல் சுத்தம் பண்ணுறது வந்து மீஸ்கார மாமா.
அதெல்லாம் காலியாகி போயிடும்.
என்னப்பா ஒன்று கூட இல்லாத என்னப்பா மீன் இருக்கிறது?
என்னது இல்ல பொரிக்கிற மீனுக்கு மாப்பிள்ள
பாருங்க, மீன் வந்து மசாலா வந்து கலக்கியாச்சு. குழம்பு,
பார்த்து முள் ஏறி போயிடும் கையில்.
ஒரு நாள் எல்லாம் பொரியா எல்லாம் டெய்லியும் அப்படிதானே திங்கிற.
சாப்பாடு மொத்தம் எல்லாமே சின்னாத்துலேயே.
நேற்று கடிச்சிக்கிட்டு ஒரு நாள் இப்படி தின்னு பாரியா.
ராஜா மாப்பிள்ளைங்களுக்கு என்ன தெரியும்?
பாருங்க ஜிலேபி மீன் ஆற்றுல பிடிச்சங்க, பொரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் தின்னுக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு பக்கம் குழம்பு ஆயிட்டு இருக்குது, ஒரு பக்கம் சோறு தின்னுட்டு இருக்கிறாரு கொத்துக்காரு.
சரி, இது என்னது அது?
அப்பன்னு சொல்றேன், ஏன்னா கொத்து வரான்.
பாருங்க
ஏய்
அப்பன்னு சொல்லு.
மீஸ்கார மாமன் தான். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
இது அது என்னதுடா இப்போ போடுற ஏடா தான் இப்படி குழம்பே வைக்கல கொண்டாந்து கொண்டாந்து அந்த காயத்தா எங்காலும் அப்படி தாண்டா செய்வா.
குழம்பு மீன். குழம்புனாவே மீஸ்கார மாமா வைக்கிறது தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
கட்டு பயிர்றது
ஆற்றுலேயே வைக்கிறேங்க.
அது நாத்தத்தை போட்டுக்கிட்டு கருமம்.
ஆற்று ஆற்று மீன் குழம்புல
போடவே கூடாதுன்னு நான் தான் எத்தனை நாள் சொல்கிறேன், இதை தான் பண்ணுறாங்க.
பாருங்க என்ன டேஸ்ட்டாக இருக்கு பாருங்க. நல்லா சிறு மீன். என்னென்ன மீன் மாமா இதில் இருக்குது?
ஆத்தி மீன், ஆறால் மீன்,
ஆறாள் பாம்பாறாள்
அரஞ்சா மீன்,
அரைஞ்சான்
அஞ்சா மீன்,
ஆத்தி மீன்,
எல்லாம் இருக்குது.
ஆத்து மீன்,
பாருங்க கொத்துக்கார் சாப்பிட்டுக்கிறாரு மீஸ்கார மாமா.
ஆறால் மீன்.
பாருங்க ஆறாள் பிடிச்ச மீனை சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுக்கிறேங்க.
ஆறாள். ம்
பாம்பு மாதிரியே இருக்கும், வள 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 வளன்னு. பாருங்க அவ்வளோதான். பந்தியில் எல்லாம் உட்காந்தாச்சு, சாப்பிட்டுக்கிறேங்க.
ம்
பாருங்க மீன். இது வந்து குழம்பு மீன். இது வந்து ஏன் இலை எப்படி இருக்கு பாருங்க.
கம்மியாக இருக்கிறத மட்டும் பாருங்க. அந்த மீன்ல அந்த வலையில ஆ
இவன் நம்ம மனுஷனா போனா அப்புறமே இவன் மட்டும் பொரிச்சு மீன் திங்கிறான்.
பாய்
மத்த
இல்ல அந்த இலை இலையில ரப்ப இதாக்குதா பாருங்க, நீங்களே பாருங்க. யாராவது.
ஃபர்ஸ்ட் மாதிரி சாப்பிட முடியல, இப்போ கம்மியாக தான் சாப்பிட முடியுது.
இல்ல இல்ல இலை அது இலை சின்ன இலை அப்படிதான் இருக்குது.
சின்ன இலைன்றதுனால அப்படிதான் தெரியும்.
எல்லா எல்லாம் பொரிச்சு மீன் தான் பாருங்க. அதில் பொரிச்சு மீன்.
நான் தான் கட்டிலே சின்ன பையன், அதனால எனக்கு.
ஆமா, கம்மியாக தங்குறாள் அவர் ஒரு அர்த்தம்.